ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரிலேயே வீரம் கொண்டு வீர தமிழ் மண்ணில் பிறந்த நான் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். என் இயற்பெயர் வீரபாண்டியன். கட்டபொம்மு என்றால் தெலுங்கில் வீரமானவன் என்று அர்த்தம். அதனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று அழைக்கப்பட்டேன். சிறு வயது முதல் என்னில் வீரத்தை ஊட்டி வளர்த்த என் தகப்பன் ஜெகவீர கட்டபொம்மன் மற்றும் என் தாய் ஆறுமுகத்தாயம்மாள். தூத்துக்குடியில் பாஞ்சாலங்குறிச்சி என்னும் ஊரில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி பதிமூன்று அன்று பிறந்தேன். எனக்கு இரண்டு சகோதரிகளும் இரண்டு சகோதரர்களும் உண்டு. என் மனைவியின் பெயர் வீர ஜக்கம்மாள். என் தகப்பனின் மரணத்திற்கு பின்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது பாளைய தலைவனாக அரியணையை ஏற்றேன். அரியணையை ஏற்ற பின் ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்து கிழக்கத்திய கம்பெனி ஒன்றை தொடங்கினார்கள். ஆங்கிலேயர்களில் ஒருவனான ஜாக்சன் துரை என்பவன் அக்காலத்தில் திருநெல்வேலியின் ஆட்சியராக பணியாற்றினான். அவன் ஆட்சியராக வந்த நாள் முதல் என் பாளையத்தை சுற்றியுள்ள அனைத்து பாளையங்களிலும் அனைவரிடமும் வரி திரட்டினான். எனக்கோ என் தமிழ் மண்ணில் பிறந்த என் மக்களும் நானும் ஆங்கிலேயர்களிடத்தில் வரி செலுத்துவதில் சிறிதும் விருப்பமில்லை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்றேன், வரி கொடுக்க முடியாது என்றேன். ஒரு நாள் ஜாக்சன் துரையானவன் வந்து என் பாளையத்தில் என் மக்களிடமும் என்னிடமும் வரி கேட்ட போது அந்த அந்நியனை நோக்கி, நீதான் ஜாக்சன் துரை என்பவனோ? வரி, வட்டி, பணம், கிஸ்தி. யாரை கேட்கிறாய் கிஸ்தி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்கலப்பை பிடித்தாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவனுக்கு கஞ்சி கொடுத்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா என்று கேட்டு, தன்மானம் உள்ளவன் கட்டபொம்மன் தரமாட்டான் உனக்கு வரி என்றேன். அப்படி நான் கூறிய முதல் அனைத்து பாளையங்களுக்கும் எங்கள் பாளையத்தின் போது ஒரு வீரமும் விவேகமும் தோன்றியது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்களின் முழு கவனம் என் பாளையத்தின் மீது திரும்பியது. சரியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஆங்கிலேயர்கள் என் பாளையத்திற்கு எதிராய் படை திரட்டினர். தயாராக இல்லாத நிலையில் நான் எதிர்த்தேன், ஆங்கிலேயருடன் போராடினேன். இறுதியில் என் பாளையத்தை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. எனவே புதுக்கோட்டை மன்னனான எட்டையப்பனிடத்தில் அடைக்கலம் புகுந்தேன். எட்டையப்பனோ என்னை ஆங்கிலேயரிடத்தில் காட்டிக் கொடுத்தான். அவன் காட்டிக் கொடுத்ததால் ஆங்கிலேயர்கள் என்னை சுலபமாய் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட நானோ அவர்களிடத்தில் போய் அவர்கள் என் மீது சுமற்றிய குற்றத்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாமலும் இல்லை, அவர்களிடம் போய் உயிருக்கு பிச்சை கேட்கவும் இல்லை. என்ன செய்தேன் நான்? பாளையக்காரனை திரட்டினேன், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரை நடத்த நினைத்து போரை நடத்தினேன். இறுதியில் தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டேன். ஆஹ் இப்படி சாவதற்கு அன்று என் பாளையத்தில் நான் என் கோட்டையை காத்து உயிர் இருக்கலாம் என்று நினைத்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டேன். விடுதலைக்காக போராடிய உணர்வு பூர்வமான விடுதலை போராட்டத்தில் உண்மையான முதல் போராளியாக ஜீவனை விட்டேன். எனக்காக அல்ல, என் தாய் மண்ணுக்காகவும் என் தமிழ் மக்களுக்காகவும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை கூறி தமிழர் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.